இதுக்கெல்லாம் நம்ம அவர்களுக்கு நாம் நன்றியை தெரிவிக்கணும். இன்னைக்கு நம் தமிழக முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு நான் உங்களோட என்னென்ன பயன்பட்டிருக்கீங்க, அரசாங்க திட்டத்தை எது எது பயன்பட்டிருக்கீங்க, நீங்க பயன்படலைனாலும் நீங்க இதில் குறித்து இன்னைக்கு உங்களுக்கு உங்க வீடு தேடி உங்களுக்கு வந்து
உதவியாக தான் அவர் கையில் கொடுத்து இலவச பட்டா கேட்டு யாருக்கும் இல்லைன்னு சொல்லாமல் கண்டிப்பாக எல்லாருக்கும் கொடுத்து இப்போ இந்த கலைஞர் கனவு என்ன வருது, உண்மையான பயனாளிகளுக்கு அவருக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நல்ல நிகழ்ச்சிக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
சொல்லியிருக்கார்கள். அடுத்ததாக இன்னொரு சிறப்பான ஒரு வாய்ப்பு, உங்கள் ஊரிலே குறிப்பாக இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு தருவதற்காக ஒரு சிப்கார்டை கொண்டு வந்திருக்கிறார்.
அரசாங்க திட்டத்தை நீங்க எல்லா அனைவருக்குமே பயன்பட வேண்டும் என்று கேட்டு இந்த நல்ல நேரத்தில் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மதிப்புரிய காட்பாடி ஒன்றிய
சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பு மற்றும் நமது நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கும் நமது மண்ணின் மைந்தரும் நமது
இந்த ஊராட்சியுடைய தலைவர் பிரியதர்சினி நந்தகுமார் அவர்களே மற்றும் குழுமியிருக்கிற
மதிப்புரிய மாநகராட்சி உண்ணாவிரத மண்டல குழு தலைவர் அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
பல்வேறு நலத்திட்டங்களை, அரசு நலத்திட்டங்களை வழங்க வருகை தந்திருக்கும் நம் நெஞ்சையெல்லாம் நிறைந்திருக்கும் மாண்புமிகு நீர்வளத்துறை ஐயா அவர்களுக்கும், மதிப்புக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும்,
கிராமத்தினருக்கும் படித்த இளைஞர்களுக்கு படித்து தகுந்த வாரியாக வேலைவாய்ப்பு வந்து நமக்கு ஊக்கமளிப்பாக தொடுத்து கொண்டு.
அவரை தொடர்ந்து சபியா அவர்கள், சபியா அவர்களை தொடர்ந்து ஞான சௌந்தரி அவர்கள், ரிஸ்வான் சர்மிளா, தொடர்ந்து இந்திரா காந்தி தேசிய முதியோர் உதவித்தொகை பெறும் பயனாளி சுப்பிரமணி, மதிப்புரிய சுப்பிரமணி, மாபு ஷாயூபா. தொடர்ந்து நலத்திட்ட உதவி வழங்கப்படுகிறது விமலா பத்மா.
தற்போது மாற்றுத்திறனாளிகளுக்கு இணைப்பு சக்கரங்கள் பொருத்தப்பட்ட பெட்ரோல் ஸ்கூட்டர் பத்து நபர்களுக்கு வழங்கப்படுகிறது. ரூபாய் பத்து லட்சத்தி பதினெட்டாயிரம் மதிப்பிலான மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையின் சார்பில் நலத்திட்ட உதவிகளை பெற்ற பயனாளிகளுடன் நமது பெருமதிப்பிற்கும் போற்றுதலுக்கும் உரிய மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள் குழு புகைப்படம் எடுத்துக் கொள்கிறார்கள்.
இருந்தாலும் ஒன்று சொல்லுகிறேன், எனக்கு தெரியாது, அடுத்த மாதம் ஒரு பத்தாம் தேதிக்குள் தேர்தல் அறிவிப்பாக வந்தார்கள். எனவே இந்த மாதம் முப்பதாம் தேதிக்குள் அந்த பிரிட்ஜுகளை நான் திறந்தாக வேண்டும். அதற்குள்ளாக நீங்கள் சீர்படுத்தி தர வேண்டும் என்று நான் அவரை வைத்த பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எங்களுடைய ஆட்சியில் நீங்கள் பார்க்கலாம், நான் எனக்கு நீ ஓட்டு போடுகிறீர்கள், அந்த ஓட்டு வீணாகவில்லை. போன முறை நான் சொன்னேன், யாருக்காவது ஒரு ஆள் இங்கே பாம்பு கடித்தால் அல்லது ஒரு தாய் பிரசவ நேரத்தில் தகராறு ஏற்பட்டால் அவளை ஏற்றிக் கொண்டு அடுக்கும்பாறைக்கு போனால் போகிற வழியிலேயே ஆள் குளோஸ் ஆயிடும். எனவேதான் நூறு பெட்டு கொண்ட ஒரு ஆஸ்பத்திரி செற்காட் கூட்டுரோட்டை கட்டப்படும் என்று சொன்னேன். இன்னைக்கு கட்டப்பட்டிருக்கிறது. இன்னும் விரைவில் அது நடந்து போகிறது. அதே போன்று இந்த தொகுதியில எல்லாம் செய்தேன். ஆனால் படிப்பதற்கு கல்லூரிக்கு இந்த ஊர்ல ஒரு பையன் போகணும்னா எத்தனை பள்ளி பஸ் வாங்கி போகணும். அதுக்காக தான் சைக்கிளை போய் படிக்கலாம். இப்ப இந்த காலேஜ் கட்டி கொடுத்தேன். நீங்க தெரியும், வெள்ளைக்காரன் காலத்திலேயே இந்த பொன்னையாத்தை கடக்க முடியாம இருந்தது. எழுபத்தி ஒன்று ஆட்சிக்கு வந்தப்ப கேட்டாங்க, பிரிட்ஜு கட்டுவியான்னு. கட்டினேன். ஐம்பது வருஷம் ஆச்சு, அந்த பிரிட்ஜு இடுப்பொடிஞ்சு போச்சு. உடனே நாற்பத்தி எட்டு கோடி ரூபாயில அந்த பிரிட்ஜை அங்க கட்டி கொடுத்தேன். ஆக இனி ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் போய் செஞ்சுட்டு இருக்கோம். நீங்க ட்ரங்க் ரோடு மாதிரி போட்டுருக்கிறேன், அது துரைமுருகனுடைய கைகளில் இல்லையா? ஆக மக்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டு கேட்டு செய்கிற ஆட்சி கலைஞருடைய தளபதியுடைய ஆட்சி. நீங்க கேட்டீங்களா எங்களுக்கு Free bus போகணும்னு? உங்க ஊர் பஸ் வந்துச்சுன்னா ஏறி உட்காந்துக்கிறீங்க. அங்க பயந்துக்கிட்டு எந்த ஊருக்கு போறேன்னு கூட கேட்கறது இல்லை. கேட்டான்னு வச்சுக்கோ, எந்த ஊருக்கு போ நீ போற, இந்த பஸ் எந்த ஊருக்கு போகுது, இந்த பஸ் குடியாத்துக்கு போகுது, குடு காசா பணமா போடு. நீங்க கேட்டீங்களா குடும்பத்துக்கு ஆயிரம் ரூபாய் இருந்தாதான் குடும்பம் நடத்த முடியும் கேட்டீங்களா? ஸ்டாலினா கொடுக்கலையா? தெருக்கடிக்கல உருக்கடிக்கல அப்படின்னு சொன்னாங்களே, அவங்களுக்கெல்லாம் சேர்த்து கொடுக்கலையா? இப்போ அப்பள கொடுத்த இன்னும் எனக்கு கிடைக்கலனாங்களே, அவங்களுக்கு தான் கொடுக்க போறோம்.
அதே மாதிரி ஒரு பொண்ணு இங்கிருந்து வேலூர் போய் வருது, பஸ்ஸில் பெரிய செலவு இருக்க புஸ்தகத்துக்கு படிக்கிறதா, அதுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம் மாதம். பையன் படிக்கிறான்னா அவனுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம். வீட்டில் அம்மாவுக்கு ஆயிரம், பிள்ளைக்கு ஆயிரம், பொண்ணுக்கு ஆயிரம். எலெக்ஷன் வந்தால் அதான் தெரியாது எனக்கு. ஆகையினால இவ்வளவும் இந்த ஆட்சி நீ கேட்காம, நீங்க என்னைக்காவது பிள்ளை என் பையனுக்கு காலையில டிஃபன் போடணும்னு கேட்டீங்களா? அவர் ஒரு நாள் ஸ்கூல்ல போனாரு, ரெண்டு பசங்க தூங்கிட்டு இருந்தது. ஏன்டா தூங்குறேன்னு கேட்டா பசி என்ன, காலைல சாப்பிடலையான்னு கேட்டா இல்லை. உங்க அம்மா என்ன பண்றாங்க? நூறு நாள் வேலைக்கு போறாங்க, காலையிலே போயிட்டாங்க. போகும்போது என்ன சொன்னாங்க? ருக்கு பழைய சோத்துல தண்ணி ஊற்றி வச்சிருக்கேன், போகும்போது சாப்பிடுனாங்க. அதை சாப்பிட்டேன், தூக்கம் வந்துடுச்சு. அப்போதான் சொன்னார், இந்த பழைய சாப்பிட்டு வந்துடுச்சு, நீ அம்மா நீ போடாத, நான் குழந்தைக்கு நான் போடுறேன்னு இன்னைக்கு இட்லி, சட்னி, சாம்பார், வடை, அதுக்கப்புறம் அப்பளம் போட்டு என்னென்ன போடுறாங்க அதை வச்சுப்பார். மத்தியானம் ஏற்கனவே எம்ஜிஆர் போட்டார், கலைஞர் போட்டார், அதை போட்டு வச்சுருக்காரு. இன்னும் ஒன்று தான் பாக்கி. காத்தால ஸ்டாலின் டிஃபன் போட்டுறார், மத்தியானம் ஏற்கனவே போட்டுறாங்க, இன்னும் ஒன்று இருக்குது. என்ன தலைவர், இந்த ராத்திரிக்கு என்ன பண்ணுறது வாங்க, அது ராத்திரிக்கு பெத்ததுக்காக போட்டு பார்ப்பாங்க. இல்லை அதுக்கும் ஒரு டிஃபன் கேரி வாங்கி போகும்போது ரெண்டு சப்பாத்தி போட்டு அனுப்பிச்சுட்டா சரியா இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து போகிறது. ஆகையினால அதை செய்யறோம். இந்த வருஷம் பாருங்க, மூவாயிரம் ரூபாய் கொடுத்தோம் பொங்கல், மூவாயிரம். அதில் ஒன்று சொன்னீங்களா, முழு கரும்பு முழு கரும்புன்னு சொன்னான். ஏன் கரும்புன்னு போடக்கூடாதுன்னா பாதி வச்சுக்குவோம் கொடுக்குறோம். அதனால முழு கரும்புன்னு போட்டார் அவர். முழு கரும்பு புடவை எல்லாம் கொடுத்துட்டு நீங்க கேட்காம செய்கிற ஒரு ஆட்சி அதுதான் சார். குழந்தை நாத்து நட்டுக்கிட்டு இருப்பான், ஆனா குழந்தை தூங்கின்னு தான் இருக்கும், பசி கூட அழாது. ஆனால் அந்த தாயினுடைய மன பிராந்தியம் குழந்தைக்கு பசிக்குமே என்று கையை கழுவி கொண்டு தூங்குகிற குழந்தை தூக்கி அப்படியே மடியில் வைத்து பால் கொடுக்கிறாளே, அவள் தான் தாய். அதை போல் நீங்கள் தூங்குகிற பொழுதே வந்து தளபதி மு க ஸ்டாலின் உங்களுக்கு இவ்வளவு செய்கிறாரே, அவள் தான் மு க ஸ்டாலின் என்கிற தாய். ஆகிய நான் இந்த விவரத்தை எல்லாம் செய்திருக்கேன் இந்த ஊர்ல. நான் நான் செய்யாத கிடையாது தொகுதியில.
எல்லா ஊர்லேயுமே காலேஜ், எல்லா ஊர்லேயும் பள்ளிக்கூடம், அது இது வந்து இது தான் படிக்கிறாங்க. இனி ஒன்று தான் பாக்கி இருக்கு. அதை கூட சொன்னேன் நான் நேற்று கூட நான் பேசுகிறேன் கலெக்டர் ஆஃபீஸில், இது சிப்காட் கவர்னர் அந்த சிப்காட் சிப்காட் தொழிற்சாலை இந்த முறை வந்துருச்சு, இன்னும் கொஞ்சம் பாக்கி நின்று போச்சு, எப்படி ஆரம்பிச்சிடும்னு நினைக்கிறேன். இல்லைன்னா தேர்தலில் வந்துட்டா முடிஞ்சிடும் ஈடுபடணும். ஆனால் தேர்தல் முடிஞ்சாலும் நான் இந்த மகிமன்றத்தில் சத்தியம் பண்ணி சொல்கிறேன், தளபதி ஆட்சி தான் மறுபடியும் மலரும். ஆக முதல் வேலை இந்த பகுதியில் இருக்கிற படித்த பிள்ளைகள் பெண்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்புக்காக ஒரு தொழிற்பேட்டையை உருவாக்கி தருவது, அதுதான் என்னுடைய மகத்தான கடமை. படிக்க வச்சுட்டு வருகிறாரு, வேலைக்கு போகணும் இல்லையா, அதுக்காக அவர்களுக்கெல்லாம் தர வேண்டும், அதை நாம் தந்தாக வேண்டும். எனவே இந்த ஊரை பொறுத்தவரை செய்யாமல் இருந்தால் பரவாயில்லை, பொன்னை பிரிட்ஜு கட்டிருக்கிறோம், தண்ணி தேங்கணும் ஆற்றுல, அது பிரிட்ஜு கட்டியிருக்கிறோம். ஆகவே எடுத்ததுக்கெல்லாம் பணிகளை செய்திருக்கிற இந்த ஆட்சிக்கு நீங்கள் உறுதியாக இருக்க உறுதுணையாக இருக்கணும். இங்கே இருக்கிற நண்பர்களுக்கெல்லாம் இன்றைக்கு இந்த பொருள்களை வழங்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதை கூட காட்பாடிக்கு வர வச்சு கொடுக்கணும்னாங்க. அது தப்பு. நாம போய் அவங்க வீட்டில் கொடுத்தாதான் மரியாதை தவிர அவங்க வாங்குறது நாம எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் நான் வருகிறேன்னு சொன்னேன். இன்றைக்கு விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்க அனைவருக்கும் என்னுடைய பாராட்டை தெரிவித்து, நான் அனைவருக்கும் என்னுடைய இந்த எல்லாரும் இருந்து இந்த முன்னூற்றி எண்பத்தி ரெண்டு பேருக்கும் நானே என் கையால் இந்த பணிகளை செய்துவிட்டு போவேன் என்பதை தெரிவித்துக் கொண்டு, மீண்டும் விரைவில் நம்முடைய ரெட்டியார் முடித்த உடனே இந்த ஊர் தலைவர் பிரிஞ்சல் சிங் நந்தகுமார் அவர்கள் ஒரு திருக்கோயில் கட்ட வேண்டும் என்று என்னிடத்தில் நிதி கேட்டிருக்கிறார்கள். இப்ப நிதி நாங்க வாங்குற நேரம், ஏன்னா அப்பதான் நாங்க எலெக்ஷன் நிற்க முடியும். ஆகையினால் அந்த அம்மையாருக்கு சொல்கிறேன், ஒட்டுமொத்தமாக நீங்கள் வாக்களியுங்கள், அது உங்களுடைய இஷ்டம். தேர்தல் முடிந்தவுடன் முதல் வேலையாக உங்கள் திருக்கோயில் கட்டுவதற்கு நான் நிதி தருகிறேன். சொல்லிட்டு ஏமாத்திட்டும் போயிடலாம், அது ஒன்றும் பெருசு கிடையாது. ஆனால் நான் ஏமாற்றினால் அந்த தெய்வம் எனக்கு கூலி கொடுக்கும். எங்கிட்ட சொல்லிட்டு நீங்க பாடம் பார்த்தீங்கன்னா அந்த தெய்வம் உங்களுக்கு கொடுக்கும். ஆக ரெண்டு பேருக்கும் ஒரு அக்ரிமெண்ட் உண்டு. ஆகையினால் நான் செய்கிறேன், நான் செய்கிறேன். சரிம்மா?
பயனாளிகள்.
சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் பிப்ரவரி எட்டாம் தேதி தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் மாணவர் அமைப்பான சமூக நீதி மாணவர் இயக்கத்தின் வெள்ளி விழா மாநாடு. மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் பேராசிரியர் M H Jawahirullah M L A, தமிழகத்தின் துணை முதலமைச்சர் திமுக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் வெள்ளி விழா பேருரையாற்றுகிறார்கள். வி ஐ டி பல்கலைக்கழக வேந்தர் கோ விஸ்வநாதன், தமுமுக பொதுச் செயலாளர் பேராசிரியர் ஜே ஹாஜா கனி, மனிதநேய மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளர் ப அப்துல் சமது எம் எல் ஏ சிறப்புரையாற்றுகிறார்கள். கல்வியே மாணவ சமூகத்தின் எழுச்சி. அனைவரும் வருக. சென்னை வள்ளுவர் கோட்டம்.